அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுத்திருக்கும் மிகப்பெரிய அருட்கொடையாக இந்த ரமலான் மாதத்தை வழங்கியுள்ளான். ரமலானின் நிறைய சிறப்புகள் இருக்கின்றன. அதில் சிலவற்றை நான் உங்களிடம் கூற ஆசைப்படுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், எனது உம்மத்திற்கு ரமலானில் ஐந்து சிறப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கு முன்னால் இருந்த உம்மத்திற்கு இது வழங்கப்படவில்லை என்று கூறுகிறார்கள். சிறப்புகளில் ஒன்றாவதாக எடுத்துக்கொண்டோமேயானால், நோன்பாளியின் வாய்வாடை அல்லாஹ் தாலாவிடத்தில் கஸ்தூரி மணத்தை விட மிக நறுமணமாகிறது. இரண்டாவதாக எடுத்துக்கொண்டோமேயானால், அவர்கள் நோன்பு திறக்கும் வரை மலக்குமார்கள் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக எடுத்துக்கொண்டோமேயானால், நோன்பாளிகளின் சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா நாள்தோறும் அலங்கரிக்கின்றான். எனது நல்லடியார்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்கள் சீக்கிரமாக உன்னிடத்தில் வரப்போகிறார்கள் என்று அல்லாஹ் கூறுவான். நான்காவதாக, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள். ஐந்தாவதாக, இரவின் கடைசியில் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்படும். யா ரசூலுல்லாஹ், அது லைலத்துல் கத்ருடைய இரவா என கேட் கேட்கப்பட்டது. அதற்கு இல்லை, வேலையால் அவர்களுடைய வேலை முடித்த பின் கூலி வழங்கப்படும் அல்லவா, அதாவது ரமலானின் கடைசி இரவு என்று பதில் கூறினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இது போன்ற பல சிறப்புகளை கொண்ட ரமலானை நம் முழுவதுமாக முப்பது நோன்புகளையும் வைத்து ஐந்து நேரம் தொழுகை தொழுது குர்ஆன் ஷரீஃப் அதிக அதிகமாக ஓதி பாவங்கள் அனைத்தும் மன்னி மன்னிக்கப்பட்ட நிலையில் இருப்பதற்கு வல்லவனான உங்களுக்கு எனக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்புள்ளவர்களே, நான் திண்டுக்கல் தாமரப்பாடி அந்-நூர் இஸ்லாமிய கல்லூரியில் படித்து வருகிறேன். இங்கு எனக்கு தமிழ், ஆங்கிலம், அரபி, உருது போன்ற மொழிகளில் நன்றாக பேசவும் எழுதவும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இந்த என்னை போன்று ம உங்களின் பிள்ளைகளும் மார்க்க கல்வியில் நன்கு வருவதற்கு தாமரப்பாடி அந்-நூர் இஸ்லாமிய கல்லூரியில் சேர்க்கவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.